Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, லேஸ், ஆக்சுவலாக லேஸ் ஃபிக்ஸிங்கில் ஒரு சின்ன தவறு நடந்தது. அந்த தவறை நான் எப்படி கரெக்ட் பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது ஃபோன் பேசிக்கிட்டே நான் தைக்கும்போது நான் என்ன பண்ணிட்டேன்னா, நார்மல் சின்ன லேஸ் வைக்கும்போது நம்ம தைக்கிற மாதிரியே நான் பாட்டுக்கு இந்த இடம் லூஸ் கொடுத்து நம்ம தைக்கணும். ஓகேங்களா? இந்த இடம் வந்து என்ன பண்ணியிருக்கணும், கொஞ்சம் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் அதிகமாக நான் கொடுத்துருக்கணும். இங்கேயும் இங்கேயும் வந்து இந்த டேர்னிங் பாயிண்டில் கொஞ்சம் நான் அதிகமாக கொடுத்து அதுக்கப்புறம் நான் தைச்சிருக்கணும். ஓகேங்களா? அதிகமானா அந்த இடத்துல கொஞ்சம் லூஸ் கொடுத்தாவே போதும். இல்லைன்னா இந்த சைடு ஃபஸ்ட்டு ஓட்டிட்டு அப்புறம் நம்ம இந்த பக்கம் ஓட்டி இருந்திருக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணியிருக்கலாம். நான் என்ன பண்ணிட்டேன், நான் வந்து இன்னொருத்தங்கிட்ட பேசிக்கிட்டே என்ன பண்ணிட்டேன், நார்மலாக அந்த இந்த மாதிரி லேஸ்லாம் தைக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த லேஸ் தைக்கிற மாதிரி நான் பாட்டு தைச்சிட்டேன். ஃபஸ்ட் லைன் ஓட்டிட்டு ரெண்டாவது லைன் ஓட்டும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த இடத்துல ஃபோல்டே ஆகலை. ஏன்னா இந்த இடத்துக்கு இந்த அகலம் வந்து இந்த இதுக்கு பத்தலை. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு அது வந்து நான் யூ ஷேப் டிசைனில் தான் நான் பண்ணிக்கிட்டு வந்தேன். ஸோ அந்த பிரச்சனை என்ன ஆயிடுச்சுன்னா, மறுபடியும் எல்லாமே பிரிக்கணும். பிரிச்சுட்டு தான் நான் மறுபடியும் வைக்கணும். ஸோ எல்லாமே பிரிக்கிறதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் இந்த இடம் மட்டும் கொஞ்சம் பிரிச்சுட்டு இதை கட் பண்ணி விட்டோம்னா இவ்வளோ கேப் வந்து ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து கேப் வந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இடத்துல பத்தாமல் இருந்திருக்கு. ஸோ அந்த கேப் வந்தது. அந்த கேப் ஃபில் பண்ணுற மாதிரி இன்னொரு டிசைன் வந்து நான் அது மேலே கொடுத்துட்டேன். ஓகேங்களா? டெய்லரிங்கில் மட்டும்தான் நம்ம என்ன தப்பு பண்ணாலும் நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த த இதில் அட்டாச் பண்ணிட்டேன். இதை அட்டாச் பண்ணி இந்த இடத்துல ஒரு ஸ்டோனையுமே நான் வந்து அட்டாச் வந்து கொஞ்சம் அது தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்டோனையுமே இந்த இடத்துல நான் வச்சுட்டேன். அப்புறம் இந்த இதில் வச்சு நம்ம தைக்கும்போது இப்போ கைக்கு தைக்கிறோம், இந்த மாதிரிலாம் கைக்கு தைக்கிறோம், இங்கே ஸ்டோன் இருக்கும், நம்ம வந்து அடிக்க முடியாது இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா அந்த ஸ்டோனை எடுத்துடணும். ஓகேங்களா? ஸ்டோன் எப்போவும் அவங்க இது பண்ணி கம்மில் தான் ஒட்டியிருப்பாங்க. அந்த தைக்கிற இடத்துல வரக்கூடிய ஸ்டோன் எடுத்துட்டிங்கன்னா அந்த இடத்துல நம்ம ஈஸியாக தையல் போட்டுடலாம். இல்லைன்னா வந்து ஊசி உடஞ்சிரும். இதுக்குள்ளே இருக்கிற ஸ்டோன்லாம் நான் எடுத்துட்டேன். முடிஞ்ச வரைக்கும் இதுலேருந்து குறைச்சி கூட நம்ம வச்சுக்கலாம். இந்த அளவோடையும் நிறுத்திக்கலாம். எச்சா வேணும் அப்படின்னா இவங்க அடிக்கடி கொஞ்சம் பிரித்து விடுவாங்க, அதனால ஃபுல்லாக வச்சேன். ஸோ அதனால் அந்த ஸ்டோன் மட்டும் உள்ளே எடுத்துகிட்டு அங்கே நம்ம தையல் போட்டுக்கலாம். ஸோ அப்படி எடுத்த ஸ்டோன்லேருந்து எடுத்து நான் இங்கே ஒரு ஸ்டோன் வச்சுட்டேன். இது ஒரு டிசைனாக நான் கொண்டு வந்துட்டேன். என்ன தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறத விட அதை நம்ம எப்படி கரெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் நம்ம ஒவ்வொரு செய்கிற தப்புலேயும் வந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்குவோம். ஓகேங்களா? ஏன்னா கொஞ்சம் பேசிட்டு செய்யும்போது அது கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு தப்பு வந்துடும். அது கவனமாக செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் பேசுகிறத குறைச்சிக்கிறது நல்லது அப்படிங்கிறத நான் இதிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த சீலையோடு இந்த பார்டர் வந்து ஜாயிண்டாக அது இருந்தது கண்டினியூவாக. இதுக்கு அங்கிட்டு சீலை வந்து ப்ளூ கலரில் வரும். அந்த ப்ளூ கலரோடு நான் என்ன பண்ணேங்கன்னா சேர்த்தி கட் பண்ணி இதை வந்து கைக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும்னு சொல்லி நான் இதுக்கு வந்து கைக்கு கொடுத்துருக்கேன். இதனுடைய சீலையை பார்க்குறீங்களா? இதுதான் அந்த சீலை. இதுதான் பல்லு, இந்த சீலையோட பல்லு இது. இது உள்கொத்து, சீலையில் உள்ள வரக்கூடிய உள்கொத்து. இதில் இன்னும் நம்ம என்ன ஃபால்ஸ் வைக்கிற வேலை இருக்குது, ஓரடிக்கிற வேலை இருக்குது. இதில் இதில் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அதுக்கான ப்ளவுஸ். இந்த மாதிரி லேஸ்லாம் நமக்கு வைக்கிறதுக்கு பிரச்சனை இல்லைங்க. நம்ம பாட்டுக்கு வச்சு அடித்து திருப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி லேஸ்லாம் நமக்கு ப்ராப்ளம் வராது. நான் அதே நினப்பாவே இருந்துட்டு நான் யோசிக்கவே இல்லை இந்த லேஸ் பெரிய லேஸுன்னு. கொஞ்சம் பெரிய லேஸாக வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த டேர்னிங் பாயிண்டில் நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் வந்து லைட்டாக லூஸ் அப்படியே லூஸ் விடணும். அந்த லூஸ் விடுறது வந்து பெருசாக ஏதாவது தெரியக்கூடாது வெளியில். இல்லைன்னா ஒன்று பண்ணலாம், நம்ம இந்த பக்கம் அடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இதில் அடிக்கலாம். அப்புறம் ரெண்டாவது இதில் ஸ்டோன் இருக்குது இல்லைங்களா, அதனால் நீங்கள் தையல் மிஷினில் வச்சு அடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னா, அதாவது சிங்கிள் ஃபுட் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக ஈஸியாக இருக்கும் அடிக்கிறதுக்கு. சிங்கிள் ஃபுட் போட்டு இதை அடிச்சுக்குங்க. இந்த மாதிரி அடிக்கிறதுக்கெலாம் நீங்கள் டபுள் ஃபுட்லேயே அடிச்சிடலாம். இதெல்லாம் ஈஸி. இதெல்லாம் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்குள்ளே வரக்கூடிய லேஸு. இது ஆஃப் இன்ச்சோட கொஞ்சம் பெருசு. ஓகேங்களா? இதெல்லாம் ஆஃப் இன்ச்சுக்குள்ளே வரக்கூடிய லேஸு. இந்த மாதிரி வாங்கிக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பெருசாக வாங்கும்போது இந்த டேர்னிங் பாயிண்ட்டு, கார்னர் பாயிண்ட்டு, இப்போ வி ஷேப்னால் நீங்கள் வந்து அதோட நிறுத்தி நீங்கள் வந்து இன்னொன்று இந்த பக்கம் திருப்பி இன்னும் வைக்கலாம், மடிச்சும் வைக்கலாம். இல்லைன்னா அதை கட் பண்ணிவிட்டு அப்படி இப்படி we shape வருதுன்னா இந்த இடத்துல கட் பண்ணி இங்கிட்டிருந்து இன்னொரு பீஸ் வச்சு அப்படி அடிக்கலாம். ஸ்டோன்லாம் இருக்குன்னா அந்த இடத்துல தையல் வரக்கூடிய இடத்துல நீங்கள் கண்டிப்பாக ஸ்டோனை எடுத்துகிட்டு தான் அடிக்கணும். ஓகேங்களா? Thank you for வாட்சிங் this channel.